மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டு பேர் உரையாடுனதை பற்றியே பார்க்க போகிறோம். அந்த ரெண்டு பேர் யார் அப்படின்னா, அவங்க பெரிய மிகப்பெரிய ஜாம்பவானோ மற்ற ஒன்றுமே கிடையாது. ஒரு தொலைக்காட்சியில் வந்து உக்காந்துக்கிட்டு தேவையில்லாத கேள்வியை கேட்டுட்டு அவர் தான் பெரிய டானுங்கிற மாதிரியே நினச்சிட்டு இருப்பார். அவர் தாங்க மூளையில்லா முக்தார். அதாவது சத்தியம் தொலைக்காட்சியில் வந்து முக்தார்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தர் வந்து உட்காந்து வரவங்களெல்லாம் வந்து கண்டபடி இவருக்கு தான் எல்லாமே தெரிஞ்ச மாதிரி, அதாவது வந்து உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயமும் இந்த முக்தாருக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு தன்னைத்தானே பெரிய புடுங்கி மாதிரி நினச்சவர் ஒருத்தரும் முக்தார். இன்னொருத்தன் வந்து ஒரு கெல்ட்டு பையங்க. அவன் வந்து காந்தாராஜா இல்லை காஞ்சி போன ராஜான்னு தெரியாது. அவன் ஒரு டாக்டர் அப்படின்னு வந்து சொல்லிக்கிறான். அவன் எதுக்கு டாக்டர் அப்படிங்கிறது தெரில. அவன் கொடுத்த ஒரு சில இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா தெரியும் அவன் எதுக்கு டாக்டராக இருக்கிறான் இல்லை இருந்துட்டு இருக்கானுன்னு தெரில.
அட்ஜஸ்ட்மெண்ட் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டேன், நிறையா கேள்விப்பட்டேன்.
உங்களை யாராவது சொன்னாங்களா அட்ஜஸ்ட் பண்ணுங்கன்னு?
நேரடியாக வந்துட்டாங்க, அவ்வளோதான். அட்ஜஸ்ட் பண்ணால் முடியாதுன்றவங்ககிட்ட தான் நான் அட்ஜஸ்ட் பண்ணணும். எல்லாம் முடியுதுன்னு போய் அட்ஜஸ்ட்மெண்ட் எதுக்கு?
ஆ
அவங்களுக்கு இஷ்டம் இருந்தது, எனக்கு இஷ்டம் இருந்தது, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், அவ்வளோதான்.
ஆ மேட்ரு தப்பு இல்லை.
என்ன இருக்குது? ஆமாம், என்ன இப்போ என்ன தப்பு?
இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, நடிகைகளை பற்றி பேசிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நடிகைகளை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. நடிகைகள்லாம் வந்து தப்பானவங்க, யார் கூப்பிட்டாலும் போய் படுத்துருவாங்க அப்படின்னு இந்த காஞ்சி போன ராஜ் வந்து பேசிகிட்டு இருக்கா அப்படி. ஏன்னா அவர் தான் வந்து எல்லா பக்கமும் கூட இருந்து கொடை பிடிச்சவராச்சே. ஏன்னா காஞ்சி போன ராஜ் தான். ஏன்னா எனக்கு இந்த காந்தராஜுங்கிற ஒரு அந்த பெரிய மனுஷன் எனக்கு தெரிஞ்ச ஷூ ஷூட்டிங் ஸ்பாட்லாம் ஓரமாக இப்படி நின்று எட்டி பார்த்தவனாக இருப்பான்னு நினைக்கிறேன். அதாவது வேறு மாதிரி எட்டி பார்த்தவன். அந்த கேரவான்லாம் இல்லாத காலத்தில் நடிகைலாம் வந்து அவுட்டோர்லாம் வந்து ஷூட்டிங் போகும்போது ஏதாவது ட்ரெஸ் சேஞ்செலாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அப்போ போய் எட்டி பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன் அந்த காந்தாராஜ். ஏன்னா எல்லா நடிகைகளை பற்றியும் தப்பா, ஏன்னா யார் கூப்பிட்டாலும் போய் படுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி தரை குறைவாக வந்து நடிகைகளை பற்றி வந்து சொல்லிகிட்டு இருக்கா அப்படிங்க. அதனால தான் வந்து சொல்கிறேன் அவர் என்ன டாக்டர் அப்படின்னு தெரியாது.
ஒரு பொண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும், நமக்குன்னு ஒரு ஃபேஸில் ஒரு ஆங்கிள் இருக்கும்.
கேமராமேனு முதல்ல அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணுமா?
ஆமாம், எடிட் அதுக்கு முன்னாடி makeup man, அப்புறம் கேமராமேன், அதுக்கு அடுத்தது வந்து எடிட்டர்.
அடப்பாவீங்களே. Makeup and first, செகண்டு, தேர்டு.
உங்களை பிடிக்கலன்னு வச்சுங்க, உங்கள் சீனை பூரா வெட்டி தூக்கி போட்டு போயிடுவான்.
ஆ ரூமில் உட்காந்து எடிட் பண்ணுறாரு, அவருக்கு என்ன இங்கே வேலை?
ஆ, அந்த சீனில் தேவையில்லை, எடு.
இது வந்து நடிகைகளோட பிரச்சனைங்க. ஏன்னா ஒட்டுமொத்த நடிகைகளையும் வந்து ரெண்டு பேரும் கழுவி கழுவி ஊற்றுனாங்க. அது வந்து நடிகைகளோட பிரச்சனை. அது வந்து இவங்களுக்கு எதிராக வந்து போர்க்கொடி கொடுப்பாங்களா இல்லை தொடுப்பாங்களா அப்படிங்கிறதுலாம் தெரியாது. ஏன்னா இப்போத்துக்கு ஒரே ஒரு நடிகை வந்து சொல்லியிருக்காங்க, காஞ்சி போன ராஜ் மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து ஸ்டெப் எடுப்பாங்களா இல்லையாங்கிறது தெரியாது. ஏன்னா வந்து அவங்க தான் வந்து இப்போ திமுகவுக்கு முட்டு கொடுக்குறீங்களாச்சே இவங்க ரெண்டு பேரும்.
இதெல்லாம் போகட்டுங்க. இது வந்து நடிகைகளை பற்றி பேசியிருக்காங்க, அது அவங்களுடைய பாடு, இதெல்லாம் போகட்டும். ஆனால் வந்து இந்த முக்தாரும் இந்த காஞ்சி போன ராஜா ரெண்டு பேரும் சேர்ந்து mgr பற்றி தரக்குறவாக வந்து பேசியிருக்காங்க.
mgr Sivaji இருக்கும்போது இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் இல்லைல்ல?
யார் சொன்னால்?
அவருக்கு இதெல்லாம் பிடிக்காதுல்ல?
அழகிய தமிழ் மகள் இவள்னு ஒரு பாட்டு வரும். அழகிய தமிழ் மகள் என்ன ட்ரெஸ்ஸில் வர்றான்னு பாருங்க.
தெரியும் தெரியும். அப்போ அந்த உடம்பு தெரியுதுலாம் உண்மையா?
அதுக்கெல்லாம் தயாராகி தாங்க வர்றாங்க.
எம்ஜிஆருமா?
என்ன அடி mgr மாவா? mgr படத்தில் தான் பச்சை ஆபாசமான ஒரு பாட்டு சீன் ஒன்று உண்டுன்னாக்கா, இதயக்கனி படத்தில் இதழே இதழே தேன் வேண்டும் இடையே இடையே நீ வேண்டும்னு ஒரு பாட்டு mgr Radha சரோஜாவும் நடிப்பாங்க.
mgr, அதாவது முக்தார் வந்து கேட்குறது எம்ஜிஆருமா அப்படின்ட்டு. அதுக்கு வந்து அடேங்கப்பா எம்ஜிஆரா அப்படின்ட்டு இந்த பெருசு வந்து பேசுறது. ஏன் இவங்களை பற்றி தெரியாதா, இவங்க காலத்துலேயே அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லையா அப்படின்ட்டு. நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் இந்த காஞ்சா காஞ்சாராஜ் நீ டாக்டரா இல்லை என்னன்னு தெரியாது, என்ன கர்மாந்தான்னு தெரியாது, நீ என்ன mgr போய் கொடை பிடிச்சியா? நான் கேட்குறது என்ன கொடை பிடிச்சியா? mgr கூட எல்லாம் போய் நீ கொடை பிடிச்சிட்டு இருந்தியா? mgr பற்றி நீ தப்பாக சொல்கிற. ஆ அதாவது வந்து இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு திமுகவுக்கு ஆப்போசிட் கட்சி அப்படின்னா அது ஏடிஎம்கே மட்டும்தான். ஏடிஎம்கே அப்படின்னு ஒரு கட்சி வந்து வளர்த்தெடுத்தது mgr மட்டும்தான். அதாவது திமுகவிலேருந்து பிரிஞ்சு வந்து இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி விட்டவரும் mgr மட்டும்தாங்க. அவரை பற்றி நீ வந்து அசால்ட்டாக சொல்கிற. இதே அம்மா இருக்கும்போது உன்னால் பேசியிருக்க முடியுமா? நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து இந்த மாதிரி இன்டர்வியூ கொடுத்துருப்பீங்களா முதல்ல? ம் mgr பற்றி இந்த அளவுக்கு தரக்குறைவாக பேசிகிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும். அம்மா இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ உங்களால் கொடுத்துட்டு வெளியே வந்திருக்க முடியுமான்னு கேட்குறேன். ம் இந்த காந்தாராஜ் இந்த முக்தாரை பற்றி தான் கேட்குறேன். ம் mgr பற்றி என்ன நீங்கள் அவ்வளோ தரக்குறைவாக பேசிகிட்டு இருக்கீங்க? ம் mgr பற்றி ஒரு பாட புத்தகத்தில் முதல் கொண்டு பாட்டில் முதல் கொண்டு எல்லாத்துலேயுமே இருக்குங்க. ம் அவரை பற்றி நீங்கள் என்ன தரக்குறைவாக பேசிகிட்டு இருக்கீங்க? ம் அதான் நான் என்ன கேட்குறேன்னா, இந்த கா காந்தாராஜ்கிட்ட நீ என்ன போய் ஒவ்வொரு ஷூட்டிங் பாட்லேயும் ஓரமாக நின்று எட்டி பார்த்தியா, இல்லை அவங்க கூடயே போய் நின்று பார்த்தியா? ஒவ்வொருத்தரை பற்றி தப்பு தப்பாக சொல்லிகிட்டு இருக்க. ம் இது வந்து நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. ஆனால் வந்து இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுது? அதாவது உங்களுடைய யூடியூப் சேனலில் முக்தார் நீங்களாம் பார்க்காதீங்களாம் பாருங்கள். அந்த முக்தாருடைய யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா காதில் கேட்க முடியாத வார்த்தைகள்லாம் போட்டு பேசியிருப்பாங்க. அதாவது வந்து இந்த இந்த வார்த்தை தான் பேசணுங்கிறதெல்லாம் போட்டு பேசியிருப்பாங்க. ம் ஆனால் இதே வந்து நம்ம சவுக்கு சங்கர் அப்படின்னு அவர் இருந்தாருங்க. அவர் வந்து யூடியூப் சேனலில் பேட்டி கொடுத்துருந்தார். அவர் பேசுனது தப்பு தான், பெண் காவலர்கள் பற்றி பேசுனது தப்பு தான். ஆனால் வந்து அவரை வந்து இது வரைக்கும் எத்தனை கேஸ் அவர் போட்டிருக்கீங்க? பதினெட்டு கேஸாக என்னமோ கே போட்டிருக்கீங்க, போட்டு அவரை உள்ளே வச்சுருக்கீங்க. அதே அந்த யூடியூப் சேனல் ரெட் பிக்ஸ் அவரையும் வந்து நீ தான் தூண்டி விட்டு இந்த மாதிரிலாம் கேள்வி பதில் வர வச்ச அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் தூக்கி உள்ளே போட்டிருக்கீங்க. இப்போ இந்த முக்தாரையும் இந்த காஞ்சி போன ராஜையும் என்ன பண்ண போகிறீங்க? ம் உங்களுக்கு தேவை. அதே மாதிரி இந்த சவுக்கு சங்கர் மற்ற எக்ஸாம்பிள் நிறைய பேர் தான் சொல்கிறேன். உங்களை பற்றி ஆப்போசிட் போட்டாலும் உள்ளே தூக்கி போட்டுருவீங்க, கைது நடவடிக்கை எல்லாமே போட்டுருவீங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ தரக்குறைவாக யூடியூப் சேனலில் போட்டிருக்காங்களே, ஏன் வந்து இவங்களை வந்து எந்த நடவடிக்கையும் நீங்கள் எடுக்கலை? ஏன்னா இவங்க வந்து உங்களுக்கு முட்டு கொடுக்குறாங்க, நீங்கள் வந்து இவங்களுக்கு முட்டு கொடுக்குறீங்க. இந்த மாதிரி ஆட்கள் தான் உங்களை வந்து முட்டு கொடுத்து தூக்கி விட்ருவீங்க. அதனால் வந்து இவங்க மேலே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டீங்க. ஏன் என்னன்னு கூட கேள்வி கேட்க மாட்டீங்க. ம் அப்படி தானே? ஏன்னா திமுகவுக்கு வந்து யார் வந்து புகழ்ந்து பேசுகிறாங்களோ, அவங்க முட்டு கொடுக்குறாங்களோ, அவங்க வந்து எவ்வளோ சோசியல் மீடியாவில் கேவல கேவலமாக பேசினாலும் யாரும் கண்டுக்க போகிறது கிடையாது. இதுலேருந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த முக்தார் இந்த டாக்டர் பேசுனதுலேயே உங்களுக்கு எல்லாத்துக்குமே, தமிழ்நாட்டு மக்கள் எல்லாத்துக்குமே உங்களுக்கு நல்லாவே தெரியும். திமுகவுக்கு வந்து எவன் ஒருத்தன் வந்து முட்டு கொடுத்து பேசுகிறான்னா அவனை யாருமே எதுவும் கேட்க மாட்டாங்க. இதே ஆப்போசிட் நீ ஒரு சின்ன ஒரு பதிவு போடு,
சோலி முடிச்சு.